ஸ்ரீ குருப்பியோ நமக. இங்கே கற்கோவில் வேலைகள் முடிந்து கடந்த 5ஆம் தேதி மிக பிரம்மாண்ட அளவில் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பிலையும் ஸ்ரீ சத்குருநாதருடைய அருளையும் ஜெகன்மாதா ஸ்ரீ புவனேஸ்வரருடைய ஒரு அருள் கடாட்சத்திலையும் இங்கே மகா கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. இப்போ நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்க தரிசனம் பண்ண இருக்கிறது ஜட்ஜு சுவாமின்ற ஸ்ரீ மகாலிங்க சன்னதி. இவர் சமாதியாகி 115 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த நம்மளுடைய ஜட்ஜு சுவாமிகள் அவர்கள், அவருடைய முழு பெயர் வந்து சதாசிவ பிரம்மேந்திராள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் வக்கீல் படிப்பு படித்து ஜட்ஜாகி திருவனந்தபுரம் ஹைகோர்ட்ல ஜட்ஜா வேலை பார்த்துருக்கார். அப்போ ஒரு முக்கியமான ஒரு வழக்கு வந்தபோது ஒரு குறிப்பிட்ட மனிதனை மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டது. அந்த குற்றமானது சாட்சிகளுடைய அடிப்படையில் அவருக்கு குற்றவாளி அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அப்ப இவருடைய மனசாட்சியின்படி அவர் குற்றவாளி கிடையாது அப்படின்ற ஒரு மனசுல ஒரு அவருக்கு ஒரு தீர்மானம் இருந்தது. மனசாட்சிக்கு விரோதமாக தாம் செயல்படக்கூடாதுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்துல அவர் அந்த இடத்திலேயே தனது பதவியை ராஜினாமா செய்து கிருஷ்ணாநதி தீரத்துக்கு சென்று அங்கு ராமகிருஷ்ணானந்தான்னு ஒரு பெரிய மகானை தரிசிச்சார். அவர்கிட்ட சன்னியாச தீட்சை பெற்று அவர் வந்து உலகம் இந்தியா ஃபுல்லா சுற்றி கடைசியில இந்த புதுக்கோட்டையில ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி நார்த்தாமலைங்கிற இடத்துல மகா சமாதியானார். அவருடைய அதிஷ்டானம் இங்கே நிர்மாணிக்கப்பட்டது. அவருடைய சிஷ்யரான சுயம்பிரகாஷ அவதூத சதாசிவ பிரம்மேந்திராள் அவர்கள் 1931 சேந்தமங்கலத்துல தத்தாத்திரியருக்காக ஒரு தனி சன்னதி, தனி கோவிலை ஏற்படுத்தினார். அவருடைய சமாதி சேந்தமங்கலம்ங்கிற இடத்துல நாமக்கல் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. 1947 அவர் மகாசமாதியானார்.
அவருக்கு அடுத்தபடியாக சாந்தானந்த சுவாமிகள் அவர் வடக்க குஜராத்தெல்லாம் போய் தான் குருநாதரை தேடி வடக்கெல்லாம் போனார். அங்கே ஒரு மிகப்பெரிய மகானை சந்திச்சார். சந்திச்சு அப்போ அங்கே இருக்கிற அந்த மகான் வந்து, நீ தேடி வந்த மகான் வந்து, நீ தேடி வந்த குருநாதர் வந்து இங்கே இல்லைப்பா, தென் பகுதியில் நாமக்கல் இது பக்கத்தில் சேந்தமங்கலம்ங்கிற இடத்துல இருக்கு, அங்கே போய் நீ தரிசனம் பண்ணு அப்படின்னார். அதே மாதிரி சாந்தானந்த சுவாமிகள் அவருடைய, நான் ஏற்கனவே சொன்னபடி ஜட்ஜு சுவாமிகள் இவர்தான். அவருடைய சிஷ்யர் சுயம்பிரகாசர், அவருடைய சிஷ்யர் தான் இந்த சாந்தானந்த சுவாமிகள். வடக்க போய் தன் குருநாதரை தேடி குஜராத்துக்கு போகும்போது அங்கே இருக்கிற ஒரு மகான் வந்து, நீ தேடி வந்த குருநாதர் வந்து இங்கே இல்லை, தென்பகுதியில் நாமக்கல் பக்கத்தில் சேந்தமங்கலம்ங்கிற இடத்துல இருக்கார், அங்கே போய் நீ தரிசனம் பண்ணுங்கிறார். அதன்படி சாந்தானந்த சுவாமிகள் போய் தரிசனம் பண்றார் சுயம்பிரகாச சுவாமிகளை. அப்போ நான் தேடி வந்த குருநாதர் இவர் தான் அப்படிங்கிறத உணர்ந்து அவர்கிட்ட சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட சன்னியாசி பற்றி கேட்கிறார். அப்போ சாந்தானந்த சுவாமியுடைய குருநாதர் திரு சுயம்பிரகாசர் அவருக்கு ஒரு ஆணையிடர். என்னன்னா, என்னுடைய குருநாதருடைய மகா சன்னதி அதிஷ்டானம் புதுக்கோட்டையில வந்து நித்திய பூஜைகள்லாம் நடக்காம ஒரு இதாக இருக்கு, பாழடைஞ்சு கிடக்கு, நீ போய் அதை சுத்தம் பண்ணி அங்க நித்திய பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்கிற சாந்தானந்த சுவாமிகள் அதன்படி புதுக்கோட்டைக்கு வந்து மகாச இதை வந்து அதிஷ்டானத்தை வந்து சுத்தம் செய்து நித்திய பூஜைகளுக்கான ஏற்பாடுகள் செய்தார். அப்போ 1956ஆம் ஆண்டு தான் கண்ட கனவுகளின்படி புவனேஸ்வரியை காண்றார். கனவுல வர்றது. இது காசி விஸ்வநாதருடைய சன்னதி. இந்த பானலிங்கம் காசியிலிருந்து வரவழைக்கப்பட்டு இங்கு பொதுமக்கள் அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய வகையில இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காசி விஸ்வநாதருடைய சன்னதியானது ஒவ்வொரு பிரதோஷத்திலையும் சாயந்தரம் 4லிருந்து 6 வரையில விசேஷ அபிஷேகங்கள், அலங்காரங்கள், தீபாரணைகள் அதெல்லாம் நடைபெறும். பொதுமக்கள் காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் தங்களுடைய கையாலேயே காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இங்கே நீங்கள் தரிசனம் பண்ணி இருக்கக்கூடியது அபீஷ்டவரத கணபதி. அதனுடைய அருகிலே பஞ்சமுக ஏரம்ப கணபதி. இது 5 முகங்கள் இருக்கு. இங்க மேல 2, இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு, பின்னாடி ஒண்ணு. ரொம்ப வரப்பிரசாத ஒரு ஆஞ்சநேயர், 5 முகம் கொண்ட ஒரு ஆஞ்சநேயர். இவ்வளவு பிரம்மாண்டமான சிலைகள் இந்த கோவில்ல தான் அமைஞ்சிருக்கு. மேல 2, முன்னாடி 2 முகங்களும், இந்த சைடில் ஒரு ஒன்றும், அந்த சைடில் ஒன்று, பின்னாடி ஒன்று. இது பஞ்சமுக பிரம்மா, அதாவது விஸ்வகர்மாவாங்க. அவருடைய தன்னுடைய சிற்பிகளுடைய 5 பேரோட இங்க காட்சி. சுப்பிரமணியர், அதாவது இங்க ஞானஸ்கந்தர்பாங்க. நமக்கெல்லாம் ஞானத்தை வழங்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான். இது தட்சிணகாளி. இவர் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியினுடைய வலது பக்கம் சொர்ண ஆகர்ஷண பைரவர், இடது பக்கம் தன்வந்திரி சுவாமிகள். இவர் தர்மசாஸ்திரான்னு சொல்லக்கூடிய ஐயப்பன். கைவல்யானந்த சுவாமிகள், சுருக்கமாக நம்ம தாத்தா சுவாமிகள் சொல்லுவோம். இவர் என்னன்னா நம்மளுடைய ஜட்ஜு சுவாமிகளுக்கு நித்தப்படியான பூஜைகளை செய்து தன்னுடைய சேவைகளை செய்து அவர் சந்நியாசம் மேற்கொண்டு இங்கு சமாதியாக இருக்கார். அந்த அதிஷ்டானம் தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது புவனேஸ்வர் அவதூத பீடம். அந்த பீடத்தினுடைய ஆதிகுருவான ஸ்ரீ தத்தாத்திரேயருடைய விக்கிரகமும் ஸ்ரீ ஆதிசங்கரர் இங்கே 16 வருஷம் ஆண்டு காலம் இந்த பீடாதிபதியத்தை அலங்கரித்த மகான் ஸ்ரீ ஓம்காரானந்த சுவாமிகள். இந்த கற்கோவில்ல ஸ்ரீ ஓம்காரானந்த சுவாமிகளும் பிரணவானந்த சுவாமிகளும் ஒன்றா இணைஞ்சு பல்வேறு நூல்களை ஆராய்ச்சி செய்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருக்கோயிலை அமையறதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க.
இது அணையா அகண்ட தீபம். சுத்தமான நெய்களால் இங்கு விளக்கு பக்தரால் ஏற்றப்பட்டு நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக இங்கு தீபம் அமைச்சிருக்கோம். அதனால நாம் என்ன என்றோமோ அது செயல் வடிவமாக ஆக்குவதற்கு இங்கு நெய்யை காணிக்கை அப்படின்ற தீபத்தில் ஏற்றி நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இவர் ராமகிருஷ்ணானந்த சுவாமிகள், நம்ம ஜட்ஜு சுவாமிகளுக்கு குருநாதர். இவர்கிட்ட தான் ஜட்ஜு சுவாமிகள் அவர்கள் சன்னியாச தீட்சை பெற்றார். இவர் நேர் எதிர சன்னதியில சமாதியா அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஜட்ஜு சுவாமின்னு சொல்லக்கூடிய சதாசிவ பிரம்மேந்திரால். நெல்லூரில் சமாதி அமைஞ்சிருக்கக்கூடிய சதாசிவ பிரம்மேந்திரால். இவெல்லாம் வந்து அவதூத பீடத்துல வழிவழி வர்றவங்க. இவர் ஓம்காரானந்த சுவாமிகள் அவர்கள். பிரணவானந்த சுவாமிகள் அவர்கள் இப்போ இந்த பீடத்தை அலங்காரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகான். இவருடைய தலைமையில தான் இப்பேற்பட்ட பிரம்மாண்டமான ஒரு திருக்கோவில் அமைஞ்சு அந்த கூட இது மகா கும்பாபிஷேகம் நடைபெறுது. இவர் ஐயர்மலையில மகா சோடசிங்கிற பிரத்திங்க அந்த சோடசி குளித்தலை பக்கத்துல ஐயர்மலைங்கிற இடத்துல பராசோடசியினுடைய அம்பாளை அங்க பிரதிஷ்டை பண்ணி அங்க நித்திய பூஜைகளுக்கான வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய பீடாதிபதியும் இவர்தான். இவர் ஆதிகுருவான தத்தாத்திரேயர்.
சொல்லுங்க.
சுயம்பிரகாச சுவாமிகள். இந்த குருமாருடைய விக்கிரகங்கள் நம்மளுடைய ஜட்ஜு சுவாமியுடைய சன்னதிக்கு எதிர்த்தாப்புல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தூண்ல அமைஞ்சிருக்கு. அந்த தூண் அம்பாளுடைய சன்னதிக்கு முன்னாடி எப்படி குருநாதருடைய சன்னதிக்கு முன்னாடி குருமாருடைய விக்கிரகங்கள் இருக்கோ அதே மாதிரி அம்பாளுடைய சன்னதிக்கு முன்னாடி அம்பாளுடைய அவதாரங்கள் விக்கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அதுல காமாட்சி, மீனாட்சி, ராஜராஜேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, கன்னியாகுமரி போன்ற தெய்வங்கள்லாம் இங்கு அமைஞ்சிருக்கு.
இது பொற்பனை முனீஸ்வரர், இது புதுக்கோட்டையினுடைய காவல் தெய்வம். இங்கிருந்து 6 கிலோமீட்டர் தள்ளி அந்த பொற்பனேஸ்வருக்காக அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்க நம்மளுடைய ஊர் காவல் தெய்வத்தை இங்க நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். 5ஆம் தேதி இங்க மகா கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து இங்கே 48 நாள் மண்டலாபிஷேகத்துடன் கூடிய 3 வருஷ புவனேஸ்வரி ஜெகன்மாதா புவனேஸ்வருடைய மூலமந்திர ஹோமம் நடக்கிறது. அதனால காத்தால வந்து 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் புவனேஸ்வருடைய மூலமந்திர ஹோமமும், சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் மகாசண்டி ஹோமமும் நடக்கிறது. இந்த ஹோமத்துல கலந்து கொண்டதுனால நம்மளுடைய நாம் செய்த பூர்வ ஜென்மத்தினுடைய பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து மேலும் மேலும் நம்மளுடைய குடும்ப விருத்தி, ஆயுள் விருத்தி, ஐஸ்வர்ய விருத்தி, சகல ரோக நிவாரணி, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து நம் வாழ்நாளில் ஏற்படும். அதனால அனைவரும் இந்த சண்டி ஹோமத்துல கலந்து கொள்ளணும். இதுல என்னன்னா, பார்த்தால அபிஷேகம், அம்பாளுக்கு அபிஷேகம், அப்புறம் மூலமந்திர ஹோமம், சாயந்தரம் சண்டி ஹோமம், நைவேத்தியம், இப்படி எல்லா வகையிலையும் சேர்ந்து 51,000 ரூபாய் நம்ம வந்து நன்கொடையா வச்சிருக்கோம். நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிரேயஸை அடையும்படி அம்பாளையும் சத்குருநாதையும் பிரார்த்தனை செய்கிறேன்.
நமாமிதம் முனிஸ்ரேஷ்டம் சர்வபூதமுபாஸ்மஹே. எல்லாம் வல்ல குருநாதருடைய பரிபூர்ண குருவர்களாலும் ஜெகன்மாதாவுடைய பரிபூர்ண திருவருள் துணை கொண்டும் பொது மக்களுடைய பரிபூர்ண ஒத்துழைப்பினாலும் இந்த அழகிய கல்கார திருக்கோயிலானது மிக சிறப்பாக நிறைவு பெற்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது ஜெகன்மாதாவிற்கு சொர்ண பந்தனத்துடன் கூடிய மகா கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்று மண்டலாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மண்டலாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருப்பது தினசரி அம்பாளுடைய சந்நிதியிலே, குருநாதர் சந்நிதியிலே காலை 6 மணி அளவிலே கோவில் நடை திறக்கப்பட்டு 6:15 மணி அளவிலே கோபூஜையும் 6:30 மணி அளவிலே அம்பாளுக்கு சுப்பிரபாதம் நிகழ்வும். அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு நித்தியப்படி சிறப்பு அபிஷேக ஆராதனையும், அதனைத் தொடர்ந்து காலசந்தி பூஜை என்று சொல்லக்கூடிய காலை நேர பூஜையானது பரிவார தேவதா பூஜைகளுடன் ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு சிறப்பு பூஜையானது நிறைவு பெற்று 8:30, 8:15, 8:15, 8:30 மணி அளவிலே பூஜைகளானது நிறைவு பெற்று 9 மணி அளவிலே பிரசாதம் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 10 மணிக்கு மேல் பரிவார தேவதா பூஜையாகும். குருநாதர் சன்னதியிலே உச்சிக்கால பூஜை என்று சொல்லக்கூடிய பூஜை நிறைவு பெற்று ஜெகன்மாதா புவனேஸ்வரி சன்னதியிலே 11:30 மணி அளவிலே பூஜை நடைபெற்று 11:45 மதியம் 11:45 மணி அளவிலே தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு 12 மணி அளவிலே பிரசாதம் வழங்கப்படுகிறது. மதியம் 12:30 மணி அளவிலே நடை சாற்றப்பட்டு மாலை 4 மணி அளவிலே கோவில் நடை திறக்கப்படுகிறது. பரிவார தேவதா பூஜைகள், அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் எல்லாம் மாலை நேர பூஜைகளே நடைபெறுகிறது. அம்பாளினுடைய சன்னதியிலே ஆபரண பூஜையும், குருநாதர் சன்னதியிலே பூஜையானது 6 மணிக்கு குருநாதர் சன்னதி பூஜையும், அம்பாள் சன்னதியிலே 6:30 மணிக்கு தீபாராதனையும், 7 மணிக்கு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. 8:30 மணி அளவிலே நடை சாத்தப்படுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாளுடைய சன்னதியிலே மிக சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு அம்பாளுக்கு ஆபரண பூஜைகள் எல்லாம் விசேடமான அர்ச்சனைகள் எல்லாம் நடைபெற்று அம்பாளுக்கு மஞ்சக்காப்பு அலங்காரத்துடன் புஷ்ப அலங்காரத்துடன் மகா தீபாராதனை செய்யப்படுகிறது. பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. இந்த மண்டலாபிஷேக காலத்திலே சுவாமியினுடைய சங்கல்பத்தின் பேரிலே கும்பாபிஷேகம் முடிந்து மறுநாள், அதாவது ஜூன் மாதம் 5ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் தொடர்ந்து 3 வருடங்களுக்கு சுவாமிகளுடைய அருளாணைக்கு இணங்க ஒவ்வொரு நாளும் காலை 9 மணி முதல் 12 மணி வரை புவனேஸ்வரி கோடி மூலமந்திர யஜ்யமும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரை மங்கள மகா சண்டி யஜ்யமும் அம்பாளுடைய திருவருள் துணை கொண்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அம்பாளுடைய அருளையும் குருநாதருடைய பரிபூர்ண திருவருளையும் குருவருளையும் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.